டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நவீன கொள்ளை. விருதுநகர் மாவட்டத்தில் பிரியாணி கடைகள் அமைப்பதற்கு உரிமம் வாங்கி தருவதாக கூறி கிட்டத்தட்ட நான்கு மாநிலங்களைச் சேர்ந்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரிடம் இருபத்தைந்து கோடி ரூபாய் மோசடி. ராஜபாளையம் அருகே திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்தவர் கங்காதரன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் மரக்கார் பிரியாணி கடை என்ற பெயரில் கடை நடத்தி வருவதாகவும் இதற்கு தமிழகம் முழுவதும் கிளைகள் திறக்க இருப்பதால் விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும் என்று மக்களின் பார்வை படும்படி விளம்பரம் செய்தார். இந்த கவர்ச்சி விளம்பரங்களை பார்த்து தமிழகம் மட்டுமில்லாமல் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட நான்கு மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் முந்தி அடித்துக் கொண்டு கங்காதரனை தொடர்பு கொண்டுள்ளனர். உரிமம் வழங்க ஜிஎஸ்டிக்கு ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு லட்சமும் தேவையான பொருட்கள், கடை வாடகை உள்ளிட்ட மற்ற செலவுகளுக்கு என்று ஒவ்வொருவரிடமும் கிட்டத்தட்ட ஐந்து முதல் பத்து லட்சம் வரை பணம் வசூல் செய்யப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து நூறு ரூபாய் பத்திரத்தில் ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இருபத்தோரு கடைகளை திறப்பதாக சொல்லி ஆரம்பித்த இந்த கொள்ளை திட்டம் சில மாதங்களிலே ஊற்றி மூடப்பட்டது. அந்த இருபத்தோரு பேரை தவிர மற்ற யாருக்கும் கடை திறப்பதற்கான எந்த முயற்சியும் கங்காதரன் முன் எடுக்கவில்லை. மாறாக இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரிடமிருந்து வசூலிக்கப்பட்ட இருபத்தைந்து கோடி ரூபாய் பணத்தையும் திரும்பத் தரவில்லை. ஒரு கட்டத்தில் ஏமாற்றப்பட்டோம் என்று உணர்ந்து கொண்ட பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக காவல்துறையில் இதுகுறித்து புகார் தெரிவித்தனர். மேலும் கங்காதரன் உள்ளிட்ட ஆறு பேர் மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. எங்கே காவல்துறையினர் தன்னை சுற்றி வளைப்பார்களோ என்று பயந்து சுதாரித்துக் கொண்ட கங்காதரன் தன்னை நீதிமன்ற வழக்கு மூலமாக மட்டுமே விசாரணை செய்ய வேண்டும் என்று ராஜபாளையம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் புகார் அளித்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேருக்கும் நீதிமன்றத்தில் இருந்து சம்மன் கொடுக்கப்பட்டது. கொடுத்த பணத்துக்கு என்ன வழி, பணம் திரும்ப கிடைக்குமா என்ற பரிதவிப்பில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும் ராஜபாளையம் கோர்ட்டில் ஆஜராக வழக்கு போட்ட கங்காதரன் மட்டும் கோர்ட்டுக்கு வரவே இல்லை. ஏற்கனவே பணம் கொடுத்து ஏமாந்த மன உளைச்சலில் இருந்தவர்கள் கங்காதரன் கோர்ட்டுக்கு வரவில்லை என்றதும் பொங்கி எழுந்து கோர்ட் வாசலிலே போராட்டம் நடத்தினர். பின்னர் போலீசார் கங்காதரன் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறியதன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர். இதில் சோகம் என்னவென்றால் இன்று வரை பாதிக்கப்பட்ட மக்கள் தான் கதறி துடித்துக் கொண்டிருக்கின்றனரே தவிர பணத்தை சுருட்டி கொண்டு ஓடிய கங்காதரன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான். பணத்தை கொடுத்து ஏமாந்தது மட்டுமில்லாமல் இப்படி கோர்ட் கேஸ் என்று அலையும்படி ஆகிவிட்டதே என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களின் குமுறலாக இருக்கின்றது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.